ஒருவேளை மேற்கோள் காட்டி பேசுறாருன்னே வச்சுக்கிருவோம்.
சரி,
ஆறு மாசம் பொறுங்கடா, யார் ரவுடின்னு தெரியும்னா என்ன அர்த்தம்?
ஆமா, நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து நாற்பத்தோரு பேரை வந்து இன்னைக்கு பழி வாங்கிட்டு இன்னைக்கு அங்க வந்து மக்கள் இறந்துருக்கிறாங்க.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஆ, நான் பெரிய ரவுடின்னு சொல்றீங்களா?
நீங்க நீங்க நீலக்கண்ணீர் வடிப்பீங்களா?
சொல்லுங்க.
நீங்க வந்து அங்க நீலக்கண்ணீர் வடிப்பீங்க. அப்ப நீங்க கேட்கிற யார் மேல நீலக்கண்ணீர் வடிக்கீங்க?
நீங்க இல்ல முஸ்தபா, நான் நான் என்ன
கொன்னது யாருங்க?
நாற்பத்தோரு பேர்
ஏங்க கொன்னது
சொல்றேங்க?
நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணாருங்க.
யாரு?
நீங்க பத்திரிகையில வந்து செய்தியை
சரி
ஏங்க
வெளியிடுவீங்க.
முஸ்தபா,
உங்க உங்க கூட்டத்துல தானங்க
விஜய் அவர்கள் வந்து நாற்பத்தோரு பேரை கொலை
ஒண்ணு ஒண்ணு
செத்தாரு, உங்க
பண்ணாருன்னு
புரிஞ்சுக்கங்க.
கூட்டத்துல தானங்க செத்தாரு.
முரசொலியில செய்தி வெளியிடுவீங்க. அது
ஒரு
அதை கேட்க சொல்ல
நாகரிகம்,
முஸ்தபா
முடியாதா?
அது நாகரிகம்.
ஏன்
விசாரணை
முஸ்தபா
முரசொலி ஒரு
நடந்ததுல்ல,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க முஸ்தபா.
பத்திரிக்கைங்க.
விசாரணை.
இல்ல நீங்க
ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு மட்டும்தான் வாயா?
முரசொலி பத்திரிகை யாருதுங்க? முரசொலி பத்திரிகை யாருதுங்க?
ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு மட்டும்தான் வாயா? ஆறு மாசம் பொறுத்து
முரசொலி பத்திரிகை
சரி சரி இருங்க இருங்க
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எங்க போறாரு
திருமாவளவன்தா?
பிரகாஷ் பிரகாஷ்
எடப்பாடி
பாருங்க.
பிரகாஷ் பிரகாஷ்
பழனிசாமி இதா?
ஆதவ் எங்க போறாருன்னு நாங்க சொல்றோம்
முரசொலி பத்திரிகை யாருங்க?
பிரகாஷ் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
முதலமைச்சருக்கு தெரியாம தான் தலைங்க வெளிவருதா?
நான் நான் என்ன கேட்குறேன், நீங்க விமர்சிங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க இப்படியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அந்த வார்த்தைகள் தூண்டுதலுக்கு உள்ளாகாதா, இல்ல வெறுப்பு பேச்சா மாறாதா? நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் முஸ்தபா, ஒரு நிமிஷம் இருங்க.
இது எந்த சார்? அவர் அவர் கோடிட்டு காட்டின
சார்.
உங்க
நாங்க எவ்வளோ
வார்த்தை
மேலேயோ இல்ல உங்க கட்சியோ எனக்கு எந்த உள்நோக்கமும்
ரவுடிகளை ஏடிஎம்கேல பார்த்துட்டோம் சார்,
எவ்வளவு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அவர்
கிடையாது, புரியுதா?
எவ்வளோ பேரை பார்த்துட்டோம்.
அதெல்லாம் நீங்க ஆ
ஆதவ் லாட்ரி எல்லாம் அட்ரஸ் இல்லாம போக போகுது
சரி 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 இருங்க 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 இருங்க
அதான் நீங்க எடுத்து பாருங்க சார்.
சார். ஒரு
எலக்ட்ரோ
இருங்க இருங்க இருங்க
நிமிஷம்.
எலக்ட்ரோ பாண்ட்ல லாட்டரி எவ்வளவு பணம் கொடுத்துருக்குன்னு சொல்லி எவ்வளவு தர்மம் கேட்டீங்கன்னு எடுத்து
ப்ளீஸ் ப்ளீஸ் வரேன் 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 பிரகாஷ் பிரகாஷ் வரேன், அவர் பேசட்டும்.
ஆமா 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 ஆமா.
வெளியிடுங்க சார்.
ஒரு நிமிஷம் பிரகாஷ், அவர் பேசட்டும், நீங்க அடுத்து பேசுங்க.
எலக்ட்ரோ பாண்ட் எடுத்து வெளியிடுங்க. எத்தனை பேர்ட்ட தர்மம் வாங்கிருக்கீங்க, லாட்டரி எவ்வளவு பணம் கொடுத்துருக்குன்னு. அப்போ இனிச்சுதா உங்களுக்கு?
சரிங்க,
என்ன சொல்ல வரீங்க?
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இப்ப மாநாடு நடத்துறது, தெருக்கூட்டம் நடத்துறது எல்லாம் ஆதவ் அர்ஜுன் காசுல இருந்ததுனால உங்களுக்கு இனிக்குது.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல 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 பிரகாஷ் இருங்க இருங்க பிரகாஷ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க பிரகாஷ்.
அப்ப பத்து வருஷம் இனிச்சுது, பத்து வருஷம் சக்கரையா இருந்தது, அப்ப என்ன பண்ணுவீங்க?
சரி சரி, ஒன்றும் இல்லை முஸ்தபா, நீங்க பேசுறதெல்லாம் ஒன்றும் இங்க இப்போ யாருக்கும் உங்க மேல உள்நோக்கமும் கிடையாது. இந்த வார்த்தைகள் பயன்படுத்துறது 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 சரியா?
எனக்கு உள்நோக்கம் இல்லை சார். உங்க மேல எனக்கு உள்நோக்கம் இருக்கு, இவர் மேல எனக்கு உள்நோக்கம் இருக்கு.
அது வெறுப்பு பேச்சுன்னு அரங்கிலையும் கருத்து வருது, அவ்வளவுதான்.
இது கிடையாதுன்ற இது இதோட மோசமான வெறுப்பு பேச்சு இந்த தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கம் ஆபாச பேச்சு அந்த நிர்வாகிகளை வச்சு பேச வச்சிட்டு இருக்கு.
ம் ம்
இப்படியா இப்படியா பேசியிருக்கு.
ம்
அப்ப இந்த இதை எப்படி நீங்க வெறுப்பு பேச்சுன்னு சொல்லுவீங்க?
ம்
இளைஞர் பட்டாளம் எங்க கிட்ட இருக்கு. நீதி கேட்கறதுக்கு வீட்டு வாசலுக்கு வருவாங்க.
இளைஞர் பட்டாளம் உங்க கிட்ட இருக்கா?
சார் கேட்கிறேன் சார், முதலமைச்சர் வீடு முற்றுகை, தலைமை செயலகம் முற்றுகை, எந்த அதான் அதான் கேட்கிறாரா இல்லையா?
காட்டுங்களா பாக்கலாம், காட்டுங்களா. ஒரு மாசம் தலைமறைவா போனீங்களே, ஒரு மாசம் தலைமறைவா போனீங்களே,
இருங்க இருங்க இருங்க
கலைஞர்
எங்க
இருங்க இருங்க
அரெஸ்ட் பண்ணும்போது
கொடியெல்லாம் கழட்டிட்டீங்களே,
பிரகாஷ் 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 இருங்க
கலைஞர் அரெஸ்ட் பண்ணும்போது
எங்க இருக்கு?
இருங்க.
கனிமொழி மேடம் தான் பக்கத்துல இருந்தாங்க. எங்க போனாரு?
எங்க கொடியெல்லாம்
பெங்களூர்
சரி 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 சரி,
கழட்டிட்டு ஓடுனீங்களே?
போயிட்டாரா?
விடுங்க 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 விடுங்க.
கல்கத்தா போயிட்டாரா?
எமர்ஜென்சியை சந்திச்ச ஏக்கோ
எதுக்கு ஓடினாரு?
தனிப்பட்ட இதெல்லாம்
திமுக,
இதுதான் சார் சொல்றேன்.
வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
நீங்க நீங்க ஓடுனீங்களே,
எமர்ஜென்சியை சந்திச்ச ஏக்கோ திமுக,
நான் என்ன சொல்றேன், இருங்க இருங்க இருங்க, தனிப்பட்ட
ஓடின வாசல் தான் கோர்ட்டுக்கு போனாரு நிர்மல் குமார்.
ராஜீவ் காந்தி படுகொலையை சந்திச்ச
இதெல்லாம் விட்டுருங்க
நீங்க தான்
ஏக்கோ
முஸ்தபா, கருத்தா
தனிப்படை
திமுக.
பேசுங்க, கருத்தா பேசுங்க.
போடுவீங்களேங்க. பாட்டியை பிடிக்க மூணு தனிப்படை போடுற அரசாங்கம் தானே.
ம்
ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய காவல்துறை தானே.